கேட்கிற கடைசி, என்னுடைய இன்றோ நாளையோ எனக்கு ஏதாவது நடந்தா நான் கேட்கிற கடைசி ஆசை ரெண்டே ரெண்டு. ஒன்று, இந்த முறை நீங்கள் சஜித் சாருக்கு வாக்கு போடணும், எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாக்கு போடணும். ரெண்டாவது, எங்களுக்கு ஒன்று ஒரு அரசியலை கட்டி எழுப்புறதுக்காண்டி நீங்க நல்ல ஒரு 15 பேரை எம்பியா மாத்தணும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு Dr. Archuna வந்து வெம்பி வெம்பி அழுது ஒரு வீடியோ போட்டிருக்கார். நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ இவருக்கு ஒரு சிறிய ஒரு விடயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது அழுது இனி பிரயோஜனம் இல்லை. ஏனென்றால் இந்த ஈழத்து இணையத்து கதாநாயகனாக நீங்கள் வலம் வந்தீங்கன்றதை மறக்கப்படாது. நீங்கள் அழுது உங்களோட மானத்தை நீங்கள் உங்களோட வீரத்தை குறைக்கக்கூடாது. ஆம், எனக்கு தெரியும் இந்த நாட்டில் வாய்ப்பேச்சுக்கு வழி இல்லை. ஒரு மனுஷன் உரிமையாக ஒன்றும் கதைக்க இயலாது. கதைத்தால் ஒன்றில் அடி அல்ல கொலை அல்ல ஜெயில். அந்த ஒரு நாடு தான் இந்த நாடுன்றது தெரியும். சுதந்திரமற்ற நாடு. தமிழர்களும் அதாவது அதிகபட்சம் தமிழர்களுக்கு சுதந்திரம் இல்லை, அடுத்தது சிங்களவர்களுக்கும் அது உண்டு, இல்லையண்டு இல்லை. அப்போ அப்படி கொத்த நாட்டில் நாங்கள் போராடி முன்னுக்கு வரணுமெண்டா நாங்கள் பல விடயங்களை அவங்க சாதிக்க வேணும். அழுகிறதுக்கு நேரம் இல்லை. அதுதான் உண்மையான ஒரு விடயம். ஆனால் Dr. Archuna என்றவருக்கு நான் ஏன் இந்த ஈழத்து அதாவது ஈழத்து இணையத்து கதாநாயகன் சொன்னேன்டால், இப்போ இருக்கிற அந்த tamil பொலிட்டிக்கல் அதாவது அரசியல்வாதிகளை பார்த்தீங்களா இருந்தால் ஒருவர் கூட அந்த பெரிய அளவில் ஃபேஸ்புக்கில் வந்து எங்கள்கிட்ட எல்லா உண்மைகளையும் சொல்லி கதைச்சதில்லை. இந்த மனுஷன் என்னமோ எல்லாத்தையும் சொல்லி நேராக கதைக்குது. அப்போ கதைக்கும் பொழுது எங்களுக்கும் விளங்குது, இவர் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்ன்றது விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்குது. அப்போ மற்றவர்கள் வந்து அமசடக்கி கள்ளர்கள்னு சொல்லலாம். ஏன் பல கள்ளர்களை இந்த டாக்டர் அதாவது மருத்துவ மஃபியா மருத்துவ திருடர்கள் அந்த பிணம் திண்ணிகளை வெளியில கொண்டு வந்தது இந்த ஒரு அதாவது கதாநாயகன் தான், இந்த ஒரு ஹீரோ தான். ஸோ அப்படி கொத்த இந்த மனிதன் இன்றைக்கு காட்டியிருக்கிறார். ஆர சஜித் பிரேமதாசாவுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க, அதாவது வாக்க போடுங்க என்றதை அவர் கொண்டே காட்டியிருக்கிறார். ஆம், இதில் பலருக்கு முரண்பட்ட காரணங்கள் இருக்கலாம். எனக்கு ரணில் பிடிக்கும், எனக்கு ஜேவிபி பிடிக்கும் என்று பலருக்கு பல மாதிரியான காரணங்கள் இருக்கலாம். ரணில் வந்து ஒரு பழைய கிழடு, பழைய நரி, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ரணிலை பார்த்து சலுத்து போச்சு. அதாவது இப்போ மட்டும் ஏதோ காணியை கொண்டு தந்துட்டாருன்னு நீங்கள் கன பேர் சொல்லலாம். காணியை தந்தது அவற்ற காணியை உங்களுக்கு பிரித்து தெரியல, உங்கள்ட காணியை பறிச்ச காணியை தான் உங்களுக்கு திருப்பி தந்தது. ஸோ அடுத்தது இப்போ வந்து நாட்டை முன்னேற்றிட்டாருன்னு நீங்கள் சொல்லலாம். நாட்டை முன்னேற்றினது வந்து திருப்பியும் கடன் வாங்கித்தான் நாட்டை முன்னேற்றினது. அங்கே வார வருமானத்தில் இல்லை, அந்த நாட்டில் எதுவும் வருமானத்தை உருவாக்கி இல்லை. ஸோ அப்படி கொத்த நிலையில எல்லாரும் அங்கே கூத்து போடினார். அதை விட இப்பவும் அவர் ரணில் பல tamil கட்சிகளுக்கு 60,000 60 லட்சமோ ஏதோ கொடுத்து தான் உங்கள் பெரிய பெரிய வாக்கு கும்பல்களை களவெடுத்து கொண்டு திருடி கொண்டும் இருக்கிறார் என்பது கேள்விப்பட்டேன். அடுத்தது ஜேவிபி. ஜேவிபிக்கு tamil என்றாலே புடியாது, tamil என்றாலே தேவையில்லை என்ற ஒரு எண்ணத்தோட வாழ்றான் ஜேவிபி. ஸோ அடுத்தது ராஜபக்ச. அந்த கர்மத்தை பற்றி நான் ஏற்கனவே ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ அப்படி கொத்த இவர்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுறதை விட எங்களுக்கு தெளிவாக விளங்குற ஒரு சின்ன விடயம், அதாவது இவருடைய, அதாவது சஜித் பிரேமதாசா, அதாவது இவருடைய தகப்பனார் செய்த விடயங்களை நாங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேணும். தகப்பனார் வந்து நான் அப்போ கொழும்பில் இருந்த காலங்களில் தகப்பனார் ஆண்ட நாடு அந்த நாடு. அப்போ எங்கே பார்த்தீங்களா இருந்தால் இந்தியன் ஆர்மி இருந்த காலம். இந்தியன் ஆர்மி அப்போ இந்தியன் ஆர்மியை வெளியேற சொல்லி முதல்ல செயல் கையெழுத்து போட்டதே பிரேமதாசா தான். ஸோ அவரை வெளியேறுங்க, நாங்கள் நீ எங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்கிறோம். அடுத்தது பார்த்தோம்னா இருந்தால் காருக்கெல்லாம் நம்ம சீட்டில் வந்து முந்தி சிறு என்று இருந்தது, பேருந்து டேஸ் என்று கொண்டு வந்தார். அதாவது தமிழருக்கும் சிங்களவர்களுக்கும் ஒரே தீர்வு டேஸ், ஒரு சிறிய அங்கே அதில் தமிழும் வரக்கூடாது சிங்களமும் வரக்கூடாது. அது நல்ல ஒரு முடிவு, வரவேற்கத்தக்க முடிவு. அதாவது சுருக்கி சொல்ல போனால் தமிழர்களுக்கு சிறிய சிறிய அந்த நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் சிறிய சிறிய நல்லது செய்தார், இல்லை என்று இல்லை. எங்களுக்கு அதை விட முக்கியமாக வேண்டவர் என்னென்றால் பெரிய ஒரு துரோகமும் செய்யலை, பெரிய ஒரு இன அழிப்பும் அவர் எங்களுக்கு செய்யலை. அவருடைய மகன்தான் இவர். இவருக்கு முடிஞ்சா ஒருக்கா போட்டுத்தான் பார்ப்போமன் ஓட்டை. ஸோ உங்களோட கருத்துக்களை கீழே எழுதுங்க, அதற்கு பிறகு பார்ப்போம் அந்த நாட்டின் வளர்ச்சியை. நன்றி, வணக்கம்.